பெருசா தக்காளிகள் வந்திருக்கு பார்த்தீங்களா? கருப்பு தட்டுல வச்சா ஒரு செடி அப்படி அந்த மாதிரி எறும்பு தொல்லை பாருங்க, இதையும் வச்சுப்போம். இது ஒரு நாட்டு ரக தக்காளி. கட் பண்ணி மண்புழு உரம் போட்டதும் நார்மலான ஒரு உஜாலா கத்திரிக்காய் இது. தெனாலிராமன் படத்துல கதையில தெனாலிராமன் கத்திரிக்காய் திருடுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுவை கொண்டது இது. நீங்க மேலோட கட் பண்ணுங்க அப்படின்னு, அதாவது இதுல புது புது தளிர் கீழே வருது பார்த்தீங்களா, அதை வந்து விட்டுட்டா ரெண்டுத்தையும் நடுவுல இருக்கிறத விட்டுட்டா அது நாளைக்கு இது போதுமா? தட்டு நிறையா கொத்தமல்லிகள். ஆனா என்னெல்லாம் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல வருஷ கணக்குல தனியா இருப்பேன். ஏன்னா நம்ம தான் gardening பண்ற ஆட்களாச்சே. இது பயங்கரமா வேர் விடும்ல இந்த புதினா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, கொஞ்சோண்டு தண்ணி பட்டா ஏதாவது பக்கத்து பக்கத்துல செடியில இருந்து திருப்பி தளைஞ்சு திரும்பி கீரைகளை அதிகம் ஒரு வாரத்துல சாப்பிட்றோமோ இல்லையோ, இந்த புதினாவையும் அந்த கொத்தமல்லியும் சாப்பிடுவோம். ரோஜாலாம் வெள்ளை ரோஜா ஒன்று பறிக்காமல் வாடுகிறதே. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. மாடி தோட்டத்துல நல்ல காய்கறிகள்லாம் நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணி ஆரோக்கியமா சாப்பிட போறோம். அதுல முதலாவதா வந்து தக்காளி அறுவடை பண்ண போறோம். இங்க பாருங்க, இது ஒரு குட்டி ஆஹ் பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ச்சு சைஸ் தொட்டி. அதுலயே எவ்வளவு புருசு புருசா தக்காளிகள் வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்க பாருங்க, இதை வந்து நம்ம அப்படியே தட்டுல வைப்போம். கருப்பு தட்டுல வச்சா நல்லா பளபளன்னு இருக்கும்ல, அதனால இந்த மாதிரி தக்காளி வச்சிருக்கோம். இது வந்து பிஸா மேக்கர் தட்டு. இது பாருங்க, இந்த தொட்டி வந்து ஒரு பெரிய தொட்டி, கீழே கட்டுங்க. அதுல வந்து நம்ம ரெண்டு செடி வச்சோம், அதனால ஏகப்பட்ட தக்காளிகள் வந்து வந்திருக்கு அதுல. ஆஹ் நம்மளுக்கு நிறைய தக்காளி வேணும்னா நம்ம கிட்ட பெரிய தொட்டி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதுல வைக்கலாம். ஆஹ் ரெண்டு செடி ஒரு செடி அப்படி அந்த மாதிரி. எறும்பு தொல்லை பாருங்க, இதையும் வச்சுப்போம். ஆஹ் சின்ன தொட்டி தான் இருக்கு, நாற்றுகள் நிறைய உருவாக்கிட்டோம் அப்படின்னா அதுலயும் வைக்கலாம். வேற என்ன பண்றது நம்ம? அப்படியே பார்த்தா இது ஒரு கிழிஞ்சு போன க்ரோ பேக். இது அடுத்ததா ஒரு செடி வைக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. ஏன்னா இதை ஷிஃப்ட் பண்ணும் போதே மண்ணை கொட்டும் போதே கிழிஞ்சிரும். அந்த பன்னெண்டு இன்ச் டு பன்னெண்டு இன்ச்சு க்ரோ பேக் தான். அதுல தக்காளி சைஸ் பாருங்க, இது ஒரு நாட்டு ரக தக்காளி. மேலெல்லாம் பச்சை பச்சையா இருக்குதா, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா. இது தேடுறேன் வேற எங்க இருக்குன்னு. அப்படியே வாங்க, இது பாருங்க, இது இந்த தக்காளி வேற, இந்த தக்காளி வேறன்னு நினைக்கிறேன். மேபி நம்ம ரெண்டு மூணு விதைகள் பிரிஞ்சு விட்டுருக்கலாம். ரெண்டு மூணு டைப் ஆஃப் விதைகள் சொல்றேன். அதுல இது ஒரு ரகமா இருந்திருக்கலாம், புரியுதுங்களா? அது மாதிரி இது பாருங்க, பெங்களூர் தக்காளி. இதெல்லாம் தண்ணி இல்லாம இப்படி சுருங்குதுன்னு நினைக்கிறேன். தண்ணி நிறைய தான் ஊத்துறோம், ஆனா ஏன் இப்படி சுருங்குதுன்னு தான் தெரியல. இது வரைக்கும் பாருங்க, அழகா வந்து தக்காளிகள் கிடைச்சிருக்கா. இங்க இருக்கு பாருங்க, வாங்க.
இதெல்லாம் நல்லா பழுத்தே போச்சு. பார்த்து பார்த்து அறுவடை பண்றேன். இதை பண்ணிட்டு நம்ம வந்து மேல் உரம் போடணுங்க. இந்த தக்காளிகள் எல்லாம் அறுவடை பண்ணிட்டு மேல் உரம் போட்டா புது புது கிளைகள் வந்து புது புது தக்காளிகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்படியே இங்க வாங்க. இந்த செடி சூப்பரா வந்தது. அப்புறம் பார்த்தா காஞ்சு போச்சு. கட் பண்ணி மண்புழு உரம் போட்டதும் நார்மலான ஒரு உஜாலா கத்திரிக்காய் இது. இது பாருங்க, லைட்டா முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து கிடைச்சிருக்கு. அப்படியே வந்தா செவந்தம்பட்டி கத்திரி, அதை போய் நம்ம அறுவடை பண்ணுவோம். இதோ இருக்கு பாருங்க. இந்த செவந்தம்பட்டி கத்திரி கடலூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்துல அதிகம் சாகுபடி பண்றாங்களாம். இது தித்திக்குங்க. எப்படி நீங்க செஞ்சாலுமே அந்த கத்திரிக்காய் தித்திருக்கும். தெனாலிராமன் படத்துல கதையில தெனாலிராமன் கத்திரிக்காய் திருடுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி சுவை கொண்டது இது. சோ இதுல ஒரு மூணு கத்திரிக்காய் இருக்கு. இதையும் நம்ம அறுவடை பண்ணி இந்த கத்திரிக்காய் தட்டுல வச்சுப்போம். இப்போ கொத்தமல்லிக்கு வந்திருக்கோம். இந்த கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்க மேலோட கட் பண்ணுங்க அப்படின்னு. அதாவது இதுல புது புது தளிர் கீழே வருது பாத்தீங்களா, அதை வந்து விட்டுட்டா மேலாக்க கட் பண்ணி ரெண்டு மூணு தடவை அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு என்னவோ அதுல ஒரு விருப்பம் இல்லாம இருக்கு. ஒரு செடியேங்க எவ்வளவு பெருசு பாருங்க, காட்டுறேன். இங்க பாருங்க, ஒரு செடி தான் இது. அந்த தோழி என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் கட் பண்ண சொல்றாங்க. இப்படி இதை கட் பண்ணிட்டு இதை விட்டுருங்க, இது தலையும் அப்படின்றாங்க. இதை கட் பண்ணிட்டு ரெண்டுத்தையும் நடுவுல இருக்கிறத விட்டுட்டா அது தலையும்னு சொன்னாங்க. ஆஹ் நான் இப்போதைக்கு கொத்தமல்லிய ஒரு வேரோடைய அறுவடை பண்றேன். அடுத்த தடவை வேணா அந்த மாதிரி முயற்சி பண்றேன். ஒரு நாளைக்கு எவ்வளவு கொத்தமல்லி தேவைப்படும் அப்படின்னா, இங்க பாருங்க விட்டுட்டேன் வேற. நான் முந்தா நேத்தோ எப்பயோ மாடியில இருந்து கொத்தமல்லி எடுத்துட்டு போயிட்டு கொத்தமல்லி சட்னி செஞ்சேன். செம டேஸ்டா இருந்துச்சுங்க, அது பயங்கர டேஸ்டா இருந்தது. ஆஹ் கிரீன் சட்னி. மாடி தோட்டத்துல நம்ம அடிக்கடி வீட்டுல சமைப்போம் பாத்தீங்களா, அது எது நம்மளுக்கு தேவையோ அதை வந்து நம்ம நல்லா வளர்க்கலாம். இது ஒரு கட்டு தேரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாருங்க அப்படியே முத்தி போதா. அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி பண்ணலாம், முயற்சி பண்ணலாம். இருந்தாலும் நான் இதுல முத்துனது எதுவோ அதை மட்டும் எடுத்துட்டு சின்னதா இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து விட்டுறேன். அப்படியே கம கமக்குது. ஏற்கனவே வெயில் வந்து அதிகமா இருக்குங்க. இதை ஏன் இப்ப பதிவிடுறேன்னா, கொத்தமல்லி விதை போட்டோம் பாத்தீங்களா, அதுலலாம் வந்துட்டு பா இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆஹ் இது வந்துருச்சு அஸ்வினி பூச்சி, கருப்பு அஸ்வினி பூச்சி. அதனால சொல்ல வரேன், இனிமே பூச்சிகள் தாக்கம் அதிகமா இருக்கும், புரியுதுங்களா? இந்த கொத்தமல்லி போதும்ல, ஒரு அஞ்சாறு நாளைக்கு இந்த கொத்தமல்லி போதுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பாருங்க, அஞ்சாறு நாளைக்கு இது போதுமா? எப்படி வளர்த்துருக்கேன் பாருங்க நான் கொத்தமல்லியை. இது ஒண்ணும் இல்லைங்க, லைட்டா கழுவிடணும். கழுவிட்டு இப்படி உதறிட்டு ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல வச்சா அப்படியே இருக்கும். ஆஹ் கொத்தமல்லி வளர்த்துட்டோன்னு இவ்வளவு பெருமை இல்லை, நீங்க பாட்டுக்கு அறுவடை பண்ணிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க. இங்க பாருங்க, ஒரு தட்டு நிறையா கொத்தமல்லிகள் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இங்க வந்து கேரட் போட்டோங்க, இந்த தொட்டியை காமிங்க. ஆனா இந்த சீசனும் கேரட் வந்து வந்த மாதிரியே எனக்கு தெரியல. பீன்ஸ் கூட வந்துரும் போல இருக்கு, கேரட் வந்து வரமாட்டேங்குது. நான் வந்து முளைக்கீரை அறுவடை பண்றேன் பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு. கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. திடீர்னு ஊருக்கு போனாலும் போவேன், எனக்கு தெரியல. அப்படி போகும்போது ஊர்ல வந்து கீரை ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்காது. நீங்க தான் ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்கீங்களே, அங்க கீரைகள் வளர்க்கலாமேன்னு நீங்க கேட்கலாம். தண்ணி ஊத்தவே ஆள் இல்லாத போயிட்டாங்கங்க. இங்க பாருங்க. அதனால கீரைகள் வந்து நான் அறுவடை பண்றேன். ஐஸ் பாக்ஸ் இருக்குல்ல, சில் பாக்ஸ், அதுல வச்சு நம்ம எடுத்துட்டு போனோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் காய்கறிகள்லாம். அப்புறம் வந்து இதை நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடலாம். நான் ஒரு கண்ணாடி டப்பால வச்சு எடுத்துட்டு போவேன். ஆஹ் நினைச்ச நேரத்துக்கு சூப்பரா கீரை செய்யலாம்ல. அதுவும் ஏன் ஊருக்கு இவ்வளவு வேலை மெனக்கட்டு வேலை மெனக்கட்டு நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னா, அங்கதான் நிறைய மீன் கிடைக்கும். ஒரே மீன் குழம்பா செஞ்சு சாப்பிடலாம். அந்த மீன் குழம்புக்கு இந்த கீரை வந்து சூப்பரா இருக்கும். இங்க ஒரு செடியில நிறைய அவரைக்காய் இருக்கு பாருங்க, காமிங்க. அதையும் நம்ம அறுவடை பண்ணிடுவோம். கொஞ்சம் கீரை ஒரு மத்தியான வேலையில சாப்பிட்டா இதோ இருக்கு பாருங்க, ஒரு திருப்தியா இருக்கும் நம்மளுக்கு. ஆஹா, மீன் குழம்புக்கு எறா குழம்புக்கு நம்ம கீரை செஞ்சு சாப்பிட்டோமே. இந்த அவரைக்காலாம் ஒரு ஏகப்பட்ட அரை கிலோ கிட்ட அறுவடை பண்ணி வச்சிருக்கிறேன் நான். ஊர்ல போய் ஆத்தி எறா வாங்கி அதை போட்டு இதோ பாருங்க, ஒரு செடியில ஒரு கிலோ கிட்ட அவரைக்காய் அறுவடை பண்ணேன்னு நினைக்கிறேன் நான். இது ஒரு செடி அவரை எவ்வளவு கிடக்குது பாருங்க, இங்க பாருங்க. இந்த கீரைகளையும் அவரைக்காவையும் கொண்டு போய் வைப்போம். வேற ஏதோ பாலக்கீரை இருக்கு, இதுவே போதும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா மலபார் ஸ்பினாச் அதை வந்து நம்ம அறுவடை பண்ணுவோம், அதை கொண்டு போய் வைப்போம். தட்டை கொண்டு வந்தாச்சு. முளைக்கீரைய ஒரு இடத்துல வைப்போம். ஒரு தட்டுல இலை இலையா கிள்ளணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அவரைக்காய் இன்னொரு செடியில கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் இலை இலையா கிள்ளுனா கீரை வந்து சூப்பரா இருக்கும். வெயில் அதிகரிச்சுட்டே வருதுங்க. முடிஞ்சா சாயந்தரம் காலையில ரெண்டு வேளை வந்து நம்ம தண்ணி ஊத்தலாம். ஏன் சொல்றேன்னா, இந்த அவரைக்காய்லாம் பாருங்க, நேத்து அவ்வளோ தண்ணி ஊத்துனேன், பார்த்தா லைட்டா தொங்கி போயிருக்கு. அப்படியே வாங்க இங்க மலபார் ஸ்பினாச்சு கீரை வந்து நம்ம அறுவடை பண்ணுவோம். அந்த கீரையோட இதையும் போட்டு ஒரு பொரியல் பண்ணி சாப்பிடலாம்ல. மேலே போகுது, இதை காட்டுங்க. இதுதான் மலபார் ஸ்பினாச். நல்ல பெரிய பெரிய இலைகளா இருக்கு பாருங்க. இங்க கட் பண்ணுவோமா? உள்ளுக்குள்ள எங்க போகுதுன்னே தெரியலையே இது.
வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஆ இங்க போகுது. இங்க ஒரு கட்டு. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கொடியா போகுது இது. மலபார் ஸ்பினாச்சு குழ குழ நல்லா சப்பாத்திக்கெல்லாம் சூப்பரா இருக்குங்க சமைச்சு சாப்பிட்டா. ஆனா நான் சப்பாத்திக்கு சமைக்க மாட்டேன். அங்க ஒரு கீரை அறுவடை பண்ணியிருக்கோம்ல, அது கூட சமைச்சு சாப்பிடதான் இதையும் நான் அறுவடை பண்றேன். வெயில் காலத்துல காய காய கீரைங்கிற மாதிரி இந்த கீரை நிறைய வரும். செடியெல்லாம் லைட்டா வாட்டமா இருக்குங்க. ஒரு அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. நான் நேற்று சாயந்தரம் வந்தேன், அதோட இப்பதான் வரேன். அவ்வளோ தண்ணி வந்து நேற்று தேங்காய் புண்ணாக்கு கரைசலோட ஊத்திட்டு போனேன். பார்த்தா என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு. எல்லாம் வாட்டமா இருக்கு. அந்த வெள்ளரிக்காய் காமிங்க, அதை காமிப்போம். இது பஸ் ஸ்டாண்டு வெள்ளரியா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, இவ்வளவு பெருசு இருக்கு. இது அறுவடை பண்ணலாமா என்னன்னே தெரியல. ஸோ வெள்ளரிக்காய் தான் இதுக்கு பாருங்க, வெள்ளரி கொடி அரு இது இது பண்ணணும், மகரந்த சேர்க்கை பண்ணி தொங்கிட்டு இருக்கு. தோல் பார்த்தா லைட்டா முத்தன மாதிரி இருக்கு. இது என்ன வெள்ளரிக்கானே தெரியல. கிட்ட காமிங்க. இருந்தாலும் என்ன எவ்வளவு பெருசு வருதுன்னு விட்டு பார்க்கலாம். இந்த கீரை பக்கத்துலயே இந்த மலபார் கீரையும் வச்சுப்போம். இப்போதைக்கு நம்ம மூணு தட்டுகள் நிறையா அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்க, சூப்பரா காய்கறிகள். இப்போ நிறைய புதினாக்கள் இருக்கு, அதையும் போய் அறுவடை பண்ணுவோம். ஒரு தோழி புதினாவை வேரோட கேட்டாங்க வளர்க்குறதுக்கு. அவங்களுக்கு வந்து நான் அனுப்பி வைக்கணும். இது ஒரு அவரைக்காய் செடி, இது ஒரு குட்டி தொட்டியில வருது. அதை வந்து உங்களுக்கு சொல்றேன். ஆஹ் புதினாவை வந்து சில பேர் வளர்ப்பாங்க, ஆனா அவங்களுக்கு தோல்விகள்ல தான் முடியும். அது அதுக்கு ரீசனே வந்து தெரியாது. பல தடவை கட்டிங்ஸ்ல இருந்து வளர்த்துருப்பாங்க, ஆஹ் சமைச்ச புதினாவை ஊடி வச்சிருப்பாங்க. பார்த்தா அவங்களுக்கு வந்து வளரவே வளராது. நான் தோட்டம் போட்டதுல இருந்தே புதினா வளர்க்குறேங்க. போதா குறைக்கு ஃபார்ம் ஹவுஸ்ல வேற நட்டு வச்சுட்டு வந்தேன். அங்க தண்ணி ஊத்த யாருமே இல்லை. எங்க அப்பா ஊத்திட்டு இருந்தாரு, அங்க இருந்தாரு. இப்ப பார்த்தா அவரு நான் ஊருக்கு போக மாட்டேன் அப்படின்றாரு, ரீசனே சொல்ல மாட்டாரு. தனியா இருக்கிறதுக்கு அவருக்கு ஒரு மாதிரி இருக்கா என்னன்னே நம்மளுக்கு வந்து புரியல. எப்படி சொல்றது, ஒரு வீட்டுல ஒரு ஆள் ஒரு மாசம் முழுக்க தனியா எப்படி இருக்கிறது? அப்படியே வாங்க, இங்க ஒரு செடி இருக்கு, அதுல இருந்து எடுப்போம். டிவி எல்லாம் போட்டு கேபிள் கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்கோம் நாங்க. இருந்தாலும் டிவி பார்த்துட்டே வந்து எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா என்னெல்லாம் விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல வருஷ கணக்குல தனியா இருப்பேன். ஏன்னா நம்ம தான் gardening பண்ற ஆட்களாச்சே, அதே வேலையா இருப்போம், ஏதாவது வளர்த்துட்டு இருப்போம், அதுக்கே டைம் ஸ்பெண்ட் ஆயிடும் கரெக்டா. அந்த மாதிரி அவரு gardening விரும்ப மாட்டாருங்க. நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், இதுதான் அவருக்கு வந்து பிடிக்கும். ஆஹ் நம்ம மரத்தை பார்ப்போம், மரத்துக்கு ஏதாவது ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணுவோம். அப்படியே வாங்க, இங்க ஒரு செடி இருக்குது. ஒரு தொட்டில நான் புதினா வச்சேங்க. அந்த தொட்டில போன மேற்கு முன்னாடி வச்சேன். இதை காமிங்க. போன மே மாசம் வந்தது பாத்தீங்களா? அதுக்கு முன்னாடியும் முன்னாடி ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த தொட்டில தோ இருக்கு பாருங்க புதினா. எதை காமிச்சிட்டு இருக்கீங்க? ஆஹ் இது என்ன ஆகுது, தன்னால நான் அறுவடை பண்ணிடுவேன் இந்த மாதிரி வரதெல்லாம். இந்த பாருங்க அப்படி. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து காஞ்சு போன மாதிரி இருக்கும். அடியில வந்து இது பயங்கரமா வேர் விடும்ல இந்த புதினா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, கொஞ்சோண்டு தண்ணி பட்டா ஏதாவது பக்கத்து பக்கத்துல செடியில இருந்து திருப்பி தளைஞ்சு திரும்பி வருது. சரி, நானும் தொடர்ந்து தண்ணி ஊத்துவேன். பார்த்தா திருப்பி அது வரும், திருப்பி காயும். இந்த மாதிரி இந்த தொட்டி முழுக்க இந்த புதினா வந்து திரும்ப திரும்ப அந்த அடி வேர் இருக்கிறதுனால வந்துட்டே இருக்கும். புதினா தட்டை காமிங்க. இங்க நல்லா கிரீன் சட்னி சாப்பிடுவோங்க நாங்க. செம்மையா வந்து கிரீன் சட்னி சாப்பிடுவோம். கீரைகளை அதிகம் ஒரு வாரத்துல சாப்பிடுறோமோ இல்லையோ, இந்த புதினாவையும் அந்த கொத்தமல்லியும் சாப்பிடுவோம். எவ்வளவு புதினா பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷா. இதை போய் இப்போ கழுவி ஒரு நல்ல டவல்ல காய வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து பாக்ஸ்ல வச்சு அதுலதான் வேலையே இருக்கு. இப்போ எத்தனையோ நாற்றுகள் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துல வாங்கி வச்சு சரியா மிளகா வரல, நம்ம விதை போட்டோம் மிளகா வரல, ஏதேதோ அந்த மிளகா ஏதோ பிரச்சனையா என்னன்னே தெரியல. தயிரெல்லாம் தெளிச்சு ஓரளவுக்கு சுமாரான ஒரு அறுவடை தான் மிளகால போயிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல செடி. அந்த நாற்றுகள் வாங்கி வச்சதுலயே இது ஒரு சூப்பர் செடி. இங்க பாருங்க, செமையா இருக்கா? ஒரு மிளகா ரெண்டு மிளகா இருந்தாலே சட்னி அரைச்சிடலாம் போல இருக்கு. அதுக்குன்னு தேவையான சத்துக்கள் ஏதோ ஒண்ணு இருக்கும் போல இருக்கு. அது அந்த மண்ணுல இருந்தா மட்டும்தான் அது சக்சஸ்ஃபுல்லா வரும் போல இருக்கு அந்த மிளகா. இது பாருங்க, இது ஒரு செடியிலேயே முத்து மாதிரி பாருங்க. முத்துனா ரஜினிகாந்த் படத்த படம் நடிச்ச முத்து கிடையாது, முத்து மாதிரி இருக்குதுன்னு சொல்றேன். அப்படியே அழகா வந்து மிளகா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பத்து செடியில இருந்தா எப்படி இருக்கும்? இதை பாருங்க, இது ஒரு குட்டி செடி வேற, அதுலயே வந்து இவ்வளவு பெருசா இருக்கு. இதையும் நம்ம வச்சுப்போம் போய். இங்க எங்கேயோ ஒரு மிளகா இருந்தது, அதை பாக்குறேன். ஊசி மிளகா, பாசி மிளகா அதெல்லாம் இருந்தது. செவன் டே ரோஸ்லாம் பாரு எப்படி பூத்து பூத்து. நீ ரோஜா பூவே பறிக்கிறது இல்ல. இந்த வெள்ளை ரோஜாலாம், வெள்ளை ரோஜா ஒன்று பறிக்காமல் வாடுகிறதே. இதோ இருக்கே ஊசி மிளகா. இந்த ஊசி மிளகா ரொம்ப ஒல்லியா இருக்கு. இது என்னென்ன சமையலுக்கு பயன்படுத்துறதுன்னே தெரியல எனக்கு. இந்த பாருங்க, இவ்வளவு ஒல்லியா கிடக்குது. அது செடியில நிறைய இருக்கு, காமிங்க. இந்த பாருங்க, ஒண்ணு எங்க இருக்கு? சுத்தி சுத்தி தான் பார்க்கணும். ரெண்டு, இந்த மாதிரி கைப்பிடி செவரில் வச்சிருந்தா சுத்தி சுத்தி எடுக்கலாம். இதோ பாரு, நாலு, அவ்வளவுதான். வாங்க, இந்த மிளகா கிடைச்சதே போதும். இதை வச்சு நம்ம சட்னி செஞ்சு சாப்பிடுவோம். இங்க ரெண்டு மிளகா இருந்தது, கொத்தரங்காய் வச்சிருக்கோம் பாருங்க. இதுல வந்து அதிக தண்ணியை ஊத்தி ஊத்தி அந்த மிளகா செடி செத்து போச்சு. அதிக தண்ணி ஊத்தினாலும் செத்து போயிடுது, தண்ணி கம்மியா ஊத்தினாலும் ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி அதோட கதை வந்து முடிஞ்சிச்சு. அதனால ஒரு கொத்தரங்காவை நான் வச்சிருக்கேன். வாங்க, இதை போய் நம்ம அந்த தக்காளி தட்டுல வைப்போம். ஷார்ட்ஸ்ல தினம் தினம் நிறைய காய்கறிகள் அறுவடை பண்ணி நான் ஷேர் பண்ணுவேங்க. அவசியம் அதை பாருங்க. ஆஹ் பீர்க்கங்காய்லாம் நிறைய கிடைச்சது எனக்கு. இந்த வாரம் மட்டுமே எனக்கு கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு பீர்க்கங்காய் வந்து கிடைச்சது. இப்ப நம்ம இன்னைக்கு இது நிறைய அறுவடை, அதனாலதான் வீடியோவா பதிவிடுறோம். ஆஹ் ஒரு தட்டு நிறைய கொத்தமல்லிகள் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்காக அறுவடை பண்ணியிருக்கோம். இது புதினா, செமையான ஃப்ரெஷ்ஷான புதினா பாருங்க. அதே மாதிரி தக்காளி, ஆஹ் சிவந்தம்பட்டி கத்திரி, உஜாலா கத்திரிக்காய், பச்சை மிளகா, அவரைக்காய் இதெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம். இது முளைக்கீரை காமிங்க. அப்புறம் அந்த மலபார் ஸ்பினாச். ஸோ இன்னைக்கான அறுவடை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. நல்ல பச்சை பசேல்னு ஆஹ் இயற்கைக்கு உகந்த ஒரு கலர். அந்த கலர்ல வந்து நம்ம நிறைய ஆஹ் கீரை வகைகள் வந்து அறுவடை பண்ணது ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இந்த மாதிரி இயற்கை உரங்கள் போட போட உங்களோட மண்வளம் வந்து பெருகும். அழகா இனிப்பா தித்திக்கிற காய்கறிகளை வந்து அறுவடை பண்ணி சாப்பிடுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க இந்த அறுவடை எப்படி இருந்ததுன்னு. மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் ஷேர் பண்ணுங்க. பாய்.